ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சுவாரஸ்யமான ஒரு விஷயம் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி வருவது வழக்கமான ஒன்று தான். ஆனாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை பற்றி நம்ம பார்க்கையிலுமே நிறைய சிறப்புகளோட தான் வந்து இருக்குது. அதில் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது ஆனி மாத பௌர்ணமி வரக்கூடிய ஜூலை பத்து வியாழக்கிழமை, அதாவது நாளைய தினம் உருவாகக்கூடிய இந்த பௌர்ணமி திதியானது எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமியில் எளிமையாக என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளில் அது பௌர்ணமி நாள் தான். ஏன்னா இந்த பௌர்ணமியில் நம்ம வழிபாடுகள் செய்யறது அத்தனையுமே நமக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே பௌர்ணமி அப்படின்னா எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது திருவண்ணாமலை தாங்க. அங்கு அருணாச்சலேஸ்வரர் மலையில் நம்ம கிரிவலம் போகிறது தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயமும் அதுதான். அதெல்லாம் தாண்டி நம்ம வீட்டில் இருந்து எளிமையாக நிறைய விஷயங்கள் வந்து செய்யலாம். ஸோ ஏன்னா அந்த நாள் முழுக்க சக்தி வாய்ந்த நாள் தான். நம்ம அதை அந்த இடம் போய் வழிபாடு செய்யறது சிறப்பானது தான். அதை காட்டிலும் நம்ம வந்து வீட்டில் இருந்தும் கூட வழிபாடுகள் செய்யலாம், தவறே கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகளை எளிமையாக வீட்டிலேருந்து செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆனி மாத பௌர்ணமியினுடைய சிறப்பே என்ன அப்படின்னா குரு பூர்ணிமா வர்றதாங்க. இந்த குரு பூர்ணிமா அப்படின்னா என்னன்னா நம்மளுடைய குருவுக்கு நம்ம மரியாதை செலுத்தக்கூடிய நாள். எழுத்தறிவித்தவன் இறைவனாக இருந்தாலுமே கூட அந்த இறைவனுக்கு மேலாக வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா குரு தான். ஏன்னா நம்மளுடைய நல்ல ஒரு வழிகாட்டியாக நம்ம கூட இருக்கக்கூடியவர் அந்த குரு. அந்த குருவுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடியது அந்த குரு பூர்ணிமா. ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த குரு பூர்ணிமா வந்து கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதாவது மொழி, இனம், மதம் இதை எல்லாத்தையும் கடந்து வ செய்யக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான பௌர்ணமி தான் நாளைய தினத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா குருவுக்குரிய அற்புதமான நாள் வியாழக்கிழமை. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை வழிபாடு செய்யறதும் குருவுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய குரு பூர்ணிமா வந்திருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக அந்த நாளை வந்து ஆக்கியிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய குருவுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நன்றியை மனசார வந்து சொல்லுங்கள். ஏன்னா அவங்க இல்லைன்னா இப்போ நீங்கள் ஒரு பொசிஷனில் வந்து இருக்க போகிறது கிடையாது.
ஸோ நம்மளுடைய நல் வழிகாட்டியாக நம்ம கூடவே பயணித்த அவருக்கு நம்ம கண்டிப்பாக மரியாதை செய்யணும். அப்படியே உங்களுடைய மனசில் நீங்கள் இடம் பிடித்த குரு யார் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் நிறைய விஷயங்கள் இந்த நாளில் வந்து செய்யலாம். இந்த பௌர்ணமி வழிபாடு காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு வழிபாடு தாங்க. ஸோ பௌர்ணமி தினத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய பிரகாச ஒளியை பரிபூர்ணமாக வந்து வழங்குவார். அப்போது அந்த பௌர்ணமி விரத வழிபாடு பரிபூர்ண பலனை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஸோ அதனால தான் அந்த வழிபாடை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. பௌர்ணமி தினத்தில் எந்த தெய்வத்தை நீங்கள் நினைத்து விரதம் இருந்து வழிபட்டாலும் செய்யுங்க. நாம் எதை நினைத்து வழிபடுறோமோ அதை அப்படியே வந்து நடத்தி கொடுப்பாங்க. பௌர்ணமி தினத்தில் பொதுவாகவே மக்கள் மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வணங்குறதும், கிரிவலம் போகிறதும், நீர்நிலைகளில் சென்று வழிபாடு செய்கிறதும், கூட்டாஞ்சோறு செய்து மகிழ்வதும் வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரி உங்களுடைய வீட்டில் என்னைக்காவது பௌர்ணமியில் நிலா சாதம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அந்த நிலா ஒளியில் நம்ம சாப்பிடும் பொழுது அந்த நிலவினுடைய அருள் நமக்கு வந்து கிடைக்கும், சந்திர பகவானுடைய அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்தில் சந்திர தரிசனம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ யாரெல்லாம் இரவில் சந்திரனை தரிசனம் செய்திருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான். ஸோ இப்படிப்பட்ட அருமையான இந்த நாளை நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் முக்கியமான காரணம் அப்படின்னா கிரகங்கள் தான். அதில் வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய வகையில் எல்லா விதமான கிரகங்களுமே பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து மாற்றம் அடைஞ்சிட்டாங்க. அதாவது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இப்படி எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இனி பார்த்திங்கன்னா மாத கிரகங்கள் மட்டும்தான் வந்து மாறுவாங்க. ஸோ அந்த மாத கிரகங்களை வைத்து தான் மாத பலன்களானது கணக்கீடு செய்வாங்க. அந்த வகை திசையில் நம்ம ஜூலை மாதத்தில் அடுத்து பௌர்ணமிக்கு அப்புறமா கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களை தான் தெரிஞ்சுக்க இருக்கும். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாகவே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்காக வந்து காத்துட்டு இருக்குங்க. அதாவது கடந்த ஒரு சில மாதங்களோட ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த டைமில் பணவரவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு காரியங்களில் வெற்றி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே கைகூடி வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எல்லா விதங்களிலுமே கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக தாங்க இருக்குது. இருந்தாலுமே ஒரு ஸ்பெஷலாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
கணவன் மனைவியோட உறவுல, குடும்ப உறவுல ஏதாவது சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருந்துட்டு இருக்குது, மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில தான் மாற்றங்கள் முக்கியமாக நிகழப்போகுது. அதாவது இது மாதிரியான சூழ்நிலைகளில் நல்ல மாற்றம் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இருவருக்கிடையே இருக்கக்கூடிய இணக்கம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொருளாதார ரீதியாக கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல திருப்தியான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. குடும்பத்துக்காக ஆடம்பரமாக ஏதாவது பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாட்களில் பெண்களுக்கு சுபிட்சமான ஒரு மாதமாக இருக்கும். கன்னிராசியுடைய பெண்கள் இருக்கீங்கன்னா இந்த டைமில் ஆடை ஆபரண சேர்க்கை, வாகனம் வாங்குறது, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எக்கச்சக்கமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து நடக்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டைமில் திருமண பேச்சுவார்த்தைக்கான ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக திருமண பேச்சுவார்த்தை வந்து நீங்கள் நடத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வரும். அதே போல் காதல் திருமணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களும் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் வந்து கைகூடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது நம்ம எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக வந்து செய்துக்கணும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ஆப்டாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் இந்த டைமில் வந்து அதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம். வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் சாதகமாக இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் முயற்சிகள் வந்து செய்யலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க நல்ல லாபம் இருக்குது. உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் நல்ல வளர்ச்சிகள் எல்லாம் வந்து பெறும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த டைமில் ஒரு சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது வாழ்க்கையிலேயும் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத வந்து அறிவுறுத்துது. ஸோ அந்த மாதிரி பார்க்கையில கன்னிராசி நேயர்கள் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா எதிலெல்லாம் இருப்பீங்க அப்படின்னு பார்க்கையில பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ பெருசாக பிரச்சனைகள் எதுவுமே வந்து ஏற்படாதுங்க. ஆனால் இந்த மாதத்தினுடைய முதல் பாதி வரைக்குமே தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களில் ஏதாவது மாற்றங்களை செய்யணும் அப்படின்றதுக்காக நீங்கள் முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் அதை பிற்பகுதியில் வந்து செய்யறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சிக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த டைமில் கன்னிராசி நேயர்கள் யாராக இருந்தாலுமே சகோதரர்களோட விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை தான். அதே போல் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா நம்ம கூட்டாக ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்ல விஷயங்களும் நடக்கும், கெட்ட விஷயங்களும் நடக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு விதமான பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். என்ன அங்கே நடக்குது அப்படின்றத நீங்கள் சரிவர வந்து கண்காணிக்கணும். இல்லை அப்படின்னா இருவருக்குள்ளேயே மனஸ்தாபங்களானது ஏற்பட்டுடும். லாபமோ நஷ்டமோ ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து எல்லாத்தையும் வந்து செய்கிற மாதிரி இருக்கணும். ஸோ கூட்டு தொழில் அப்படின்னாலே கண்டிப்பாக கன்னிராசினியர்கள் கவனமாக தான் இருக்கணும். தனிப்பட்ட முறையில் உங்கள் எல்லாத்துக்குமே எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குது. இது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இதே விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்களுடைய தசா புத்திகள் சரியாக இருக்குது அப்படின்னா இது மாதிரியான சின்ன பாதிப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படாது. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களே, வரக்கூடிய பௌர்ணமி நாளில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, பௌர்ணமி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றியும் என்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். கூடவே ஆன்மீக ரீதியாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களும் வந்து கொடுக்கப்பட்டுருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும், மேலும் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை வந்து செய்து பயன்பெறணும் அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது மட்டும்தாங்க. இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு இருந்தாலே போதும். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான புதுமையான வீடியோக்களுமே உங்களுக்கு அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் உடனுக்குடன் பார்த்து அதையும் செய்து பயன்பெற முடியும். எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கும் பொழுது நம்ம அதிகப்படியான எந்த ஒரு விஷயத்தையும் செய்து வந்து கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி எல்லாமே எளிமையான முறையில் நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், செய்யணும் அப்படின்றதுக்காகவே தான் நம்மளுடைய சேனலானது தினம்தோறுமே ஒரு சில விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க.